அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த இரவில் இருக்கோம். இந்த இரவில் செய்யக்கூடிய மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜுமாவுடைய நேரத்தின் மகிமை நாளை ஃபஜருடைய வேலை வரைக்கும் நமக்கு இருக்குது. அதனால் இந்த நேரங்களை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட நமக்கு இரட்டிப்பு நன்மைகளை அல்லாஹ் தாலா நமக்கு தர்றான். அப்படிங்கும்போது நம்ம ஏன் அதை செய்யாமல் இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஒவ்வொரு நாளையும் கிழமையும் நம்ம அமல்களால் அலங்கரித்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா அழகாக மாற்றுவான். இன்றைக்கு அப்படிதான் ஒரு மிகச்சிறப்பான வார்த்தை, ஒற்றை வார்த்தை தான். ஆனால் அதற்காக அல்லாஹ் தாலா வானவரை நியமிக்கிறான். நம்மளுடைய துவாவிற்கு பதில் தர்றதுக்கு, நமக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் தாலா ஒரு வானவரை நியமிக்கிறான் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். சுபஹானல்லாஹ், நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா ஒரு கூலியை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அதை விட பல மடங்கு சிறப்புகளை நமக்கு கொடுத்துச்சு அப்படின்னா அதுதான் அதிர்ஷ்டம். எதிர்பார்க்காததை விட நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் இன்றைக்கு இரவு நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட எண்ணிக்கை கணக்கே கிடையாது. உங்களால் எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ ஓதுங்க, எண்ணிக்கை தேவையே இல்லை. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா அதுதான் சிறந்த அல்லாஹினுடைய திருநாமம் அல் கரீம், வல்லற்றன்மையுடையோன் அல்லது சங்கை பொருந்தியவன். இந்த ஒரு திருநாமத்தை தூங்கிறதுக்கு முன்னாடி அதிகம் அதிகம் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா மக்களிடையே நமக்கு கண்ணியம் ஏற்படுது, அல்லாஹினுடைய அருள் நமக்கு கிடைக்குது. அது மட்டுமல்ல, அவனை கண்ணியவான் என்று வானவர்கள் கூறுவார்கள். இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக ஓதி வந்த இஸ்மு. அதனால தான் அவங்களுடைய பெயருக்கு பின்னாடி கர்ரமஹுல்லாஹு அப்படின்ற அடைமொழி பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு வல்லற்றன்மையுடையவங்க, அதாவது வீரமானவங்க அப்படிங்கிற பொருள் தான் கர்ரமஹுல்லாஹ். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். வீரத்திற்கு பெயர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அந்த அளவு ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு காரணம் இந்த ஒரு திருநாமத்தை தான் அவங்க அதிகம் அதிகம் ஓதியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இதை ஒருவன் அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் அவனுக்காக இறைஞ்சுமாறு ஒரு வானவருக்கு பணிப்பான். அதனால் நீங்கள் தினசரி இரவில் தூங்கும்போது கணக்கே இல்லாமல் நீங்கள் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லாஹ் தாலா வானவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் செய்வான், உங்களுடைய துவாவை அங்கீகரித்தும் கொடுப்பான். உங்களுக்காக வானவர்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? நம்ம நமக்காக செய்கிற துவாவை விட எந்த பாவமே அறியாத வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க, அதுவும் அல்லாஹ்வே நியமிக்கிறான் நமக்காக துவா செய்கிறதுக்கு அப்படின்னா இதை விட அதிர்ஷ்டசாலி நம்ம யாருமே இருக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இந்த ஒரு திருநாமத்தை ஓதுறதையும் நீங்கள் வழக்கமாக மாற்றிக்கோங்க. எனவே இந்த சிறந்த திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.